கூலிப்படம் பற்றிய சுவாரஸ்யமான கதைப்பகுதி. கூலிப்பட ரிசல்ட், கைதி டூவுக்கு வந்த சிக்கல், ஐயோ பாவம் லோகேஷ். மாநகரம் திரைப்படம் மூலம் கோலிவுட்டில் இயக்குனராக மாறியவர் லோகேஷ் கனகராஜ். ஒரு குறும்படத்தை மட்டும் இயக்கியவரை எஸ் ஆர் பிரபுவின் ட்ரீம் வாரியார் பிக்சர்ஸ் நிறுவனம் நம்பி படம் இயக்கும் வாய்ப்பை கொடுத்தது. அப்படி உருவான மாநகரம் திரைப்படம் ஒரு ஹிட் படமாக அமைந்ததோடு இப்படத்தை பலரும் பாராட்டினார்கள். எனவே அடுத்து அதே நிறுவனத்துக்கு கைதி படத்தை இயக்கினார் லோகேஷ். கார்த்தி நடித்திருந்த இப்படம் லோகேஷை கவனிக்க வைத்தது. இந்த படமும் சூப்பர் ஹிட் அடிக்கவே விஜயை வைத்து மாஸ்டர், கமலை வைத்து விக்ரம், மீண்டும் விஜயை வைத்து லியோ ஆகிய படங்களை இயக்கி தமிழ் சினிமாவின் முன்னணி இயக்குநர்களில் ஒருவராக மாறினார் லோகேஷ். மேலும் ரஜினியை வைத்து கூலி படத்தையும் இயக்கினார். கடந்த பதினான்காம் திகதி வெளியான இப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் நல்ல வசூலை பெற்று வருகிறது. படம் வெளியாகி நான்கு நாட்கள் ஆகிவிட்ட நிலையில் உலகம் முழுவதும் இப்படம் முன்னூற்றி பத்து கோடி வரை வசூல் செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான படம் ஆயிரம் கோடி வரை வசூல் செய்யும் என பலரும் சொன்னார்கள். அதற்கு காரணம் ரஜினியின் ஜெயிலர் படம் அறுநூத்தி பத்து கோடி வரை வசூல் செய்திருந்தது. ரஜினியும் லோகேஷும் கூட்டணி அமைத்ததால் கூலி படத்துக்கு பெரிய ஹைப் உருவானது. அத்தோடு இந்த படத்தில் நாகார்ஜுனா, சபுபின் சாக்கீர், அமீர்கான், உபவேந்திரா என பலரும் நடித்ததால் எதிர்பார்ப்பு வேற லெவலுக்கு போனது. தமிழ் சினிமாவில் ஆயிரம் கோடி வசூல் செய்த முதல் படமாக கூலி இருக்கும் என பலரும் பேசினார்கள். ஆனால் படம் வெளியான பின் இப்படம் நிறைய நெகட்டிவ் விமர்சனங்களை பெற்றது. படத்தின் கதை திரைக்கதையை லோகேஷ் சரியாக அமைக்கவில்லை, நிறைய லாஜிக் ஓட்டைகள், படத்தின் நீளம், தேவையில்லாத கேமியோ கதாபாத்திரங்கள் என பலரும் விமர்சனம் செய்தார்கள். ஒரு பக்கம் கூலி படத்துக்கு சென்சார் போர்ட் ஏ சர்டிபிகேட்டை சென்சார் போர்ட் ஏ சர்டிபிகேட்டை கொடுத்ததால் குடும்பத்தோடு குடும்பத்தோடு படத்தை பார்க்க முடியாத நிலை பலருக்கும் ஏற்பட்டது. இந்த படத்தின் வசூல் பாதிப்பதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணம். கூலி படத்துக்கு லோகேஷ் வாங்கிய சம்பளம் ஐம்பது கோடி. அடுத்து ட்ரீம் வாரியார் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்கவுள்ள கைதி டூ படத்தை இயக்கவிருக்கிறார் லோகேஷ். இந்த படத்திற்காக எழுபத்தஞ்சு கோடி வரை சம்பளம் பேசியிருக்கிறார் லோகேஷ். இதை கொடுக்க தயாரிப்பு நிறுவனமும் ஒப்புக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. கூலி படத்தை முடித்த கையோடு வெளிநாட்டு வெளிநாட்டுக்கு சுற்றுலா போய்விட்டார் லோகேஷ்.
கூலிப்படத்துக்கு எதிர்பார்த்த வசூல் இருக்காது என்பதால் அது கைதி டூ படத்துக்கு சிக்கலை உருவாக்கி இருக்கிறது. அதாவது லோகேஷ் கேட்ட எழுபத்தி ஐந்து கோடி சம்பளம், அது இல்லாமல் படத்தின் பட்ஜெட் என கணக்கு போட்டால் எங்கேயோ போகிறது. எனவே வெளிநாட்டிலிருந்து லோகேஷ் வந்தவுடன் அவரின் சம்பளத்தையும் படத்தின் பட்ஜெட்டையும் குறைக்கச் சொல்லி ட்ரீம் வாரியார் பிக்சர்ஸ் நிறுவனம் பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டு இருக்கிறதாம். இவ்வாறாக கூலிப்படத்தின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.